மதுரை பாராளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் பாராளுமன்றத்தில் நமது தமிழர்களின் பாரம்பரியம் மிக்க செங்கோளினை அவதூறாக பேசியதை கண்டித்து பதவி விலகக் கோரி மதுரையில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது மதுரையில் கம்யூனிஸ்ட் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் செங்கோளுக்கு எதிராக பேசுவதாக நினைத்துக் கொண்டு அவமரியாதையாகவும் தமிழ் மன்னர்கள் குறித்து தரக்குறைவாகவும் பேசியுள்ளார் குறித்து அவர் பதவி விலக வேண்டும் என்று மதுரையில் பாரதிய ஜனதா கட்சி இளைஞர் அணி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்துக்கு பாரதிய ஜனதா கட்சி மாநில இளைஞரணி ரமேஷ் சிவா பாரதிய ஜனதா கட்சி மதுரை மாவட்ட தலைவர் சுசீந்திரன் அருண் உள்ளிட்ட பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர் செங்கோல் செங்கோல் தமிழகத்தில் சட்டமன்றத்தில் செங்கோ வைப்போம் செங்கோ வைப்போம் செங்கல் வைப்போம்